முகக்கவசம் அணியுமாறு இலங்கையர்களுக்கு அறிவுறுத்தல். தனியார் வாகன இறக்குமதி தொடர்பில் திறைசேரி கூறும் விளக்கம். இலங்கை மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு. எரிந்த நிலையில் சடலம் மீட்பு, திருகோணமலையில் பதற்றம். யாழ்ப்பாணத்திலிருந்து கடலுக்கு சென்ற இரு படகுகள் மாயம். யாழில் குழந்தையையும் கணவனையும் தவிக்கவிட்டு காதலனுடன் சென்ற பெண். பங்களாதேஷில் உள்ள இலங்கை மாணவர்கள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. சிறுவர்கள் மத்தியில் ஆஸ்துமா மற்றும் சுவாச நோய்களின் தாக்கம் தற்போது அதிகரித்துள்ளதாக ரிட்ஜ்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இன்ஃபுளுவன்சா மற்றும் சாதாரண வைரஸ் தொற்று என்பன தற்போது பரவி வரும் நிலையில் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய காலத்தில் வைரஸ் தொற்று ஒன்று பரவி வருவதனால் அனைவரும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். இருமல் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவதால் குறித்த வைரஸ் தொற்று பரவலடைவதில் இருந்து பாதுகாப்பு பெற முடியும் எனவும் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நீரிழிவு நோய் தொடர்பில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தனியார் வாகன இறக்குமதி மீதான தடையை நீக்கும் தீர்மானத்தை அரசாங்கம் அடுத்த வருட ஆரம்பம் வரை ஒத்திவைத்துள்ளது என திறைசேரியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் போதுமான அளவு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அத்துடன் வாகன இறக்குமதியை எளிதாக்குவதற்கு அந்நிய கையிருப்பு போதுமான அளவில் இல்லை. எனவேதான் வாகன இறக்குமதி தடையை நீக்குவதை பின்தள்ளி வைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதன் மூலம் ஆண்டுக்கு சுமார் ஒரு பில்லியன் டாலர் அந்நிய செலாவணி வெளியேறும். எவ்வாறாயினும் வர்த்தக வாகனங்களான பாரவூர்திகள், பேருந்துகள், ட்ரக்குகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் பயன்படுத்தப்படும் வேன்களின் இறக்குமதி அடுத்த மாதம் ஆரம்பிக்கும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். இந்நிலையில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தனியார் வாகன இறக்குமதி மீதான தடை நீக்கப்பட்டதும் அரச அமைச்சகங்கள் மற்றும் பிற நிறுவனங்களுக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களும் இறக்குமதி செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் மின்சார வாகனங்கள் மற்றும் தனியார் கார்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்க அரசு திட்டமிட்டிருந்தது. அதுவும் தற்போது அடுத்த ஆண்டுக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. தனியார் வாகன இறக்குமதியில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளே அதிக எண்ணிக்கையில் உள்ளன. எனினும் பொருளாதாரம் இன்னும் போதுமான அளவு மீட்கப்படாததால் இந்த வாகனங்களின் இறக்குமதியை அடுத்த ஆண்டு மே அல்லது ஜூன் வரை ஒத்திவைக்க வேண்டும் என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மருத்துவர்கள் மற்றும் மூத்த அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட சுமார் பத்தாயிரம் வாகன அனுமதி பத்திரங்கள் இன்னும் நிலுவையில் உள்ளன.
அடுத்த ஆண்டில் அந்த வாகன இறக்குமதிகளையும் அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்க முடியும் என்றும், ஆனால் அவர்களின் வாகனங்களும் மொத்தமாக இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படாது என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் திரைசேரி உண்டியல் ஏலம் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் அங்கு ஏலம் விற்கப்பட உள்ளன. இதன்படி தொன்னூற்றோரு நாட்களில் முதிர்வடையும் நாற்பத்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாவும், நூற்று எண்பத்தி இரண்டு நாட்களில் முதிர்வடையும் நாற்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாவும், முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்களில் எழுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் அங்கு ஏலம் விடப்படும். இதனையடுத்து மீண்டும் இலங்கை மத்திய வங்கியின் திரைசேரி உண்டியல் ஏலம் எதிர்வரும் இரண்டாம் திகதி நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கூட்டாம்புளி எனும் பகுதியில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட சடலம் திருகோணமலை அன்பு வழிபுறத்தைச் சேர்ந்த சிவலிங்கம் ஜெயசீலன் என தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். விவசாயி ஒருவர் தனது வயலுக்கு சென்ற வேளையில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று காணப்பட்டதை அடுத்து தம்பலகாமம் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த தம்பலகாமம் போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து ஆறு மீனவர்களுடன் கடலுக்கு சென்ற இரண்டு படகுகள் காணாமற் போயுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டு சென்ற நெடுநாள் மீன்பிடி படகில் நான்கு மீனவர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட ஒரு நாள் மீன்பிடி படகில் இரண்டு மீனவர்கள் இருந்ததாகவும் கடற்றொழில் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த ஏழாம் திகதி மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக புறப்பட்ட இரண்டு படகுகளும் காணாமற் போயுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக கடற்றொழில் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ஹகவத்த தெரிவித்தார். இந்த நிலையில் காணாமற் போன மீனவர்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் இதுவரை அறியப்படவில்லை எனவும் அவர்களை தேடுவதற்கு கடற்படை உட்பட அனைத்து தரப்பினருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுசந்த ஹகவத்த மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் தனது இரண்டரை வயது குழந்தையை கைவிட்டு சட்டவிரோத காதலனுடன் ஊரை விட்டு வெளியேறிய குடும்ப பெண்ணையும் காதலனையும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் கணவன் மற்றும் தனது குழந்தையுடன் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தனது காதலனுடன் ஊரை விட்டு சென்றிருந்தார். இது தொடர்பில் கணவனால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் பெண்ணையும் அவரது காதலனான இளைஞனையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தியதை அடுத்து நீதிமன்ற விசாரணைகளை அடுத்து இருவரையும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் தடுத்து வைக்க மன்று உத்தரவிட்டுள்ளது.
பங்களாதேஷில் உள்ள இலங்கை மாணவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அங்குள்ள மூன்று பல்கலைக்கழகங்களில் ஐம்பது இலங்கை மாணவர்கள் கல்வி கற்பதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அவர்கள் தொடர்ந்தும் தொடர்பில் இருக்கின்றனர். குறித்த மாணவர்கள் விரும்பினால் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் இடம்பெற்று வரும் வன்முறை சம்பவங்களை அடுத்து அங்கு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று ஐந்தாக அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை எதிர்பார்க்கலாம் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முகக்கவசம் அணியுமாறு இலங்கையர்களுக்கு அறிவுறுத்தல். தனியார் வாகன இறக்குமதி தொடர்பில் திறைசேரி கூறும் விளக்கம். இலங்கை மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு. எரிந்த நிலையில் சடலம் மீட்பு, திருகோணமலையில் பதற்றம். யாழ்ப்பாணத்திலிருந்து கடலுக்கு சென்ற இரு படகுகள் மாயம். யாழில் குழந்தையையும் கணவனையும் தவிக்கவிட்டு காதலனுடன் சென்ற பெண். பங்களாதேஷில் உள்ள இலங்கை மாணவர்கள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு.